நம்மள பல பேர் பல நேரங்களில் கொலகாரங்களா இருக்கிறோம் தெரியுமா சார்? அது கொலகாரன் அப்படின்னு கத்தி எடுத்து குத்துறது, கழுத்தை பிடிச்சி நெறிகிறது, காலில் போட்டு மிதிக்க, காசுக்காக கொலை பண்றதுலாம் இல்லை, கவனக்குறைவால கொலை பண்றது. நாம தெரியாம பண்ற சில சில மிஸ்டேக்கு, சின்ன சின்ன மிஸ்டேக்கு எவ்வளவு குடும்பத்தை காலி பண்ணிருக்கு தெரியுமா? இன்னைக்கு நேற்றைக்கு ஒரு ஃபேமிலி மகாபலிபுரத்துலேருந்து வந்துகிட்டு இருக்கு சென்னையை நோக்கி. கார்ல, வாடகை கார்ல வந்துட்டு இருக்கு. அப்பா, அம்மா, ஒரு குழந்தை. அம்மா வந்து பேக் சீட்ல உட்காந்துருக்காங்க, அப்பா வந்து ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துருக்காரு. ஃப்ரண்ட் சீட்ல அந்த 7 வயசு பையன், ஒரு பையன். அந்த பையனை ஃப்ரண்ட் சீட்ல எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படும்ல, நாம பல நேரங்களை பார்த்துருக்கோம். அதாவது ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்து அந்த வியூஸை பார்த்துட்டு குழந்தைங்க அந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு போறது, இதுலலாம் வந்து ஜென்ரலாகவே குழந்தைங்க ஆசைப்படுது. நாமளும் குழந்தைய தூக்கி உட்கார வச்சுட்டு போவோம். அந்த வண்டி வாடகை வண்டி ஓட்டிட்டு வந்த டிரைவர் நிதானமாக ஓட்டுறான். ஏன்னா பின்னாடி ஃபேமிலி இருக்கு. ரேஷ் டிரைவ் பண்ணல, பட் ஆனால் ஃபாஸ்ட்டாக போகிறான். ரேஷ் டிரைவ் பண்ணல, ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா? அதில் போயிட்டு இருக்கப்போ முன்னாடி ஒரு காரு போயிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சவங்க, இது எதுவுமே வேணும்னு நடந்தது கிடையாது. ஆனால் நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் எல்லாத்தையும் தடுக்கலாம். முன்னாடி போயிட்டு இருந்தவன் சடனாக என்ன பண்ணியிருக்கான், இண்டிகேட்டர் போடல, எந்த அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, கை காட்டல, ஒன்றுமே பண்ணல. அப்படியே ரைட் எடுத்து திரும்பி இருக்கான். ரைட் எடுத்து திரும்பின உடனே இந்த டிரைவர் சுதாரிச்சு பிரேக் போடுறான். பட் ஆனால் அந்த பிரேக் பிடிக்கிறதுக்கும் அந்த வண்டிக்கும் இடையில இருக்க அந்த டைமிங், மோதுறதுக்கு இடையில இருக்க அந்த டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கு. வண்டி நேராக போயிட்டு அவன் வண்டி மேலே இடிச்சிருது. அந்த மோதின அந்த திரும்பினா பார்த்தீங்களா, அவன் மேலே வந்து அந்த வண்டி இடிச்சது. இடிச்ச உடனே ஏர் பேக் ஃப்ரண்ட் சீட்லான உட்காந்துருக்காங்க, ஏர் பேக். அந்த ஏர் பேக்கை அடிச்சு அந்த கையில வச்சிருந்தாப்புல குழந்தை முன்னாடி கூட்டி சுத்தி காமிச்சுக்கிட்டு ஜாலியாக சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா வந்துகிட்டு இருந்தாப்புல இல்ல, அவர் மடியிலேயே அந்த குழந்தை செத்து போச்சு. அவர் மடியில. ஆனா வெளியில பாக்குறப்ப எந்த விதமான ஒரு இன்ஜுரியும் இல்லை, எந்த அடியும் கிடையாது, ஒரு சின்ன கீறல் கிடையாது. ஆளு பர்ஃபெக்டா தூங்குற மாதிரியே இருக்கான். அடிபட்ட உடனே அவன் மயக்கம் போட்டு தான் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருக்கான். ஆஸ்பத்திரிக்கு போனா பையன் வர்ற வழியிலேயே இறந்துட்டான். அந்த கையில தூக்கிட்டு போன அந்த அப்பாவோட நிலைமை. எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஏன் அவன் வந்து சீட் பெல்ட், அதாவது சீட் பெல்ட் எல்லாம் போட்டு, ஏன்னா 7 வயசு 12 வயசு பசங்களை ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வைக்க கூடாது, 12 வயசுக்கு உட்பட்டவங்க. ஏன்னா அந்த சீட் பெல்ட்டு, அதுக்கப்புறம் அதோட அந்த டைட்னஸ், இதெல்லாம் வந்து அவங்கள சேஃப்டி பண்ணாது. அவங்கள வந்து பேக் சீட்ல உட்கார வச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து நாம இந்த பக்கம் சொல்றோம். முன்னாடி போற ஒருத்தன் அவனோட ஒரு சின்ன மிஸ்டேக், நல்லா தெரிஞ்சவங்க இந்த ஃபேமிலியை கொலை பண்ணணுன்ற எண்ணம் அவனுக்கு கண்டிப்பா இருந்திருக்காது. அவன் அதுக்கு அந்த வேலையை பார்க்கறதுக்காக அவன் வந்திருக்க மாட்டான். இப்ப அவன் மேல வந்து கேஸ் ஃபைல் ஆயிருக்கு.
அதாவது அதிகபட்சம் போனால் என்ன கேஸு? சிக்னல் ஒழுங்காக ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணல, டிராஃபிக் ரூல்ஸ் நீ ஒழுங்காக போ. ஆனால் ரேஷ் டிரைவ் சொல்ல முடியாது, ஏன்னா முன்னாடி போயிட்டு இருந்த வண்டி அது, பின்னாடி இருந்த வண்டி தான் மோதணும். அவன் தெரியாம தான் பண்ணியிருக்கான். ஆனால் அவன் தெரியாம பண்ண ஒரு தப்புனால ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமாக போயிடுச்சுல்ல. 7 வயசு குழந்தை சார். அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் பண்ணி வளர்த்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வச்சது தப்பு, சீட் பெல்ட் போடாதது தப்பு. சீட் பெல்ட்டெல்லாம் போட்டுக்கேன், பட் ஆனால் அது இருந்தாலும் அதை அடிச்சு தான் அவன் அதை முன்னாடி போய் விழுகலை, ஏர் பேக் எடுத்து அடித்த உடனே அந்த பையன் செத்து போயிட்டான். பூரா அடி. நாம பண்ற ஒரு சின்ன மிஸ்டேக், நம்மளோட மிஸ்டேக், வேற யாரோட மிஸ்டேக்கும் கிடையவே கிடையாது. அவன் குழந்தைய உட்கார வச்சது மிஸ்டேக். அதாவது சின்னதாக ஒரு இண்டிகேட்டர் போட்டு திரும்பாதது எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஒரு குடும்பத்துக்குன்னு பார்த்தாங்க. நாம பண்ற ஒவ்வொரு விஷயமும் சமயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். நல்லா தெரிஞ்சு அந்த உண்மையில அந்த நியூஸ் கேட்டதுலேருந்து பாவம் அந்த பையன், அந்த குடும்பம் என்ன பண்ணணுமே யோசிச்சு பாருங்க. இன்னொரு புள்ள வேணும்னா இன்னொரு பிள்ளைய பெற்று இருக்குமே, அப்பயே 7 வருஷம் கேப் இருக்குல்ல. ஒத்த புள்ள போதும், இதை நம்ம ஒழுங்கா வளர்த்துட்டா போதும் நினைச்சு நினைச்சு பார்த்து பார்த்து வளர்த்துருப்பான் இல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த டிரைவருக்கும் மனசு வருத்தப்படும் கண்டிப்பா. ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை நம்மளால இப்படி ஒரு குழந்தை செத்து போச்சு. இப்போ ஒரு ட்ரெயின் போதுன்னு வைங்களேன், ட்ரெயின் போறப்போ குறுக்க யாராச்சும் வந்து அடிச்சுட்டாங்க பண்ணிட்டாங்கன்னா ட்ரெயின் அந்த டிரைவர் மேல தப்பு கிடையாது. ஆனா அந்த டிரைவருக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அவர் மேல எந்த தப்பு. ஆனா இவர் மேல தப்பு இருக்கு. இவரை மாதிரி பல பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க சிட்டிக்குள்ள. இது வந்து ஒரு ஹைவே, இந்த மாதிரி உடனே சிட்டிக்குள்ள எவ்வளவு பேர் இந்த சேட்டையை பண்றாங்க தெரியுமா? தயவு செய்து ஒரு நிமிஷம் அதை போடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது சின்ன சின்ன விஷயம். ஒன்றும் இல்லை, இந்த சிக்னல் இருக்கும், அந்த சிக்னல் ரெட்ல இருக்கும்போது திடீர்னு எவனாச்சும் ஒருத்தன் உள்ள பூந்துருவான். இன்னொருத்தனுக்கு கிரீன் இருக்கும், அவன் நேராக வந்து அடிச்சு ஒரு நிமிஷம். இந்த மாதிரி நாம பண்ற சின்ன சின்ன தப்புகள் நமக்கே தெரியாம, அதாவது அதை சரி பண்ண முடியாத ஒரு லாஸுக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுரும். பார்த்து பத்திரமா.